அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பரிந்துரையும் இந்த காணொலியில் இருக்காது. இந்த காணொளி முழுக்க முழுக்க புதியவர்கள் ஆப்ஷன் வர்த்தகத்தை தெரிந்து கொள்ள முற்படுபவர்களுக்குண்டான அடிப்படை காணொலியாக பார்க்க வேண்டும். ஆப்ஷன் பிரீமியத்தின் விலையை யார் முடிவு செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் நோக்கமே. நம்ம இதற்கு முந்தைய காணொலியில் நம்ம ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தை பற்றி பேசியிருப்போம், எப்படி அது அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அப்போ இதை யார் அமைக்கிறார்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். அது எதன் அடிப்படையில் பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பு முதல் ஒரு ஏலம் நடக்கும் இடம். இப்போ வங்கியில் ஏதாச்சும் ஜப்தி பண்ணியிருப்பாங்க. அந்த ஜப்தியை ஏலத்துக்கு விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஏலம் துவங்கும் விலை பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ப்ரைஸ் அப்படின்னு ஒரு ஆரம்பிப்பாங்க. அதாவது அடிப்படை விலை அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அப்போ அதுபோல் இங்கே ஆப்ஷன் பிரீமியத்திற்குன்னு ஒரு பேசிக் ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்போ இதனை யார் நிர்ணயிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் அதற்கு முதல் பதில் நம்மளுக்கு தெரிந்தது நம்மளுக்கு என்எஸ்சி தான். ஏன்னா இதனை செய்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் என்எஸ்சி தான். காரணம் என்ன அப்படின்னா முதலே பார்த்துருக்கோம், இருந்தாலும் அதனை ஒரு நினைவூட்டல் பதிவாக என்எஸ்சியில் என்ன பண்ணலாம், பை பண்ணலாம், செல் பண்ணலாம். அது ஒரு எக்ஸ்சேஞ்ச், அப்போது ஒரு சந்தை. அதனால தான் என்எஸ்சி சந்தை சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பை பண்ணுறோம், அதாவது கேஷ் மார்க்கெட்டில் பை பண்ணவங்க மட்டும்தான் இன்வெஸ்டாராக இருக்க முடியும். அப்போ இன்வெஸ்டாராக இருக்கிறவங்க செல் பண்ணிட்டா அவங்க இன்வெஸ்டாராக இருக்க முடியாது. அப்போது பை பண்ணவங்க அவங்க என்ன பண்ணக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது. அப்போ விற்பனை செய்யாவிட்டால் விலை ஏற்றம் அடைந்தால் மகிழ்ச்சி, விலை இறங்கினா நஷ்டம் அடையும். அப்போ அந்த நஷ்டம் அடைஞ்சிரும்னு அவங்க சேல் பண்ணினாலும் அவங்க இன்வெஸ்டராக இருக்க முடியாது. அதற்காக ஆபத் பாண்டவன் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு என்எஸ்சி என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு ஏதேனும் எதிர்பாராமல் விலை இறக்கம் வந்தால் உங்கள் நட்டத்தை குறைப்பதற்காக நாங்கள் ஒரு சில கான்ட்ராக்டை உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. இது என்ன விஷயம்னா, இந்த கான்ட்ராக்டோட எக்ஸ்பைரிக்கு மட்டும்தான் இதற்கு உரிமை உண்டு, ரைட்ஸ் உண்டு தவிர நேரடியாக எந்த நிறுவனத்தின் மேலும் இவங்க உரிமை கோர இயலாது. அப்போ இவங்க எக்ஸ்பைரி மட்டும். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் ஒரு கான்ட்ராக்டுன்னு ஒன்று உருவாக்கி தர்றோம், அதை நீங்கள் பையும் பண்ணலாம் அல்லது செல்லும் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸ்பைரி எப்போ அதை நில் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முக்கிய நோக்கம். ஏன்னா அதுக்கு மதிப்பில்லையே, இப்போ மதிப்பில்லாதது ஜீரோ ஆகிடணும். அப்போ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான். அப்போ அதற்குன்னு ஒரு அடிப்படை விலை கண்டிப்பாக வேணும். அதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத முதல் பார்க்கலாம். இதை வந்து நாம் அறிந்து நாம் தெரிந்து கொண்டது தான். இதை நான் எங்கேயும் படிக்கலை, இது எங்கேயும் நான் தெரிஞ்சுக்கல. நான் வந்து என்னோடய அனுபவ ரீதியை நான் பார்த்தது. உங்களுக்கு சரி என்று பட்டால் இதனை தொடர்ச்சியாக நீங்கள் பின்பற்றலாம், உங்களுக்கு தவறாக பட்டால் இதனை பின்தொடர வேண்டாம். இது வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக நான் பார்த்ததை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். முதல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் உண்டான தொலைவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் ஒரு ஆப்ஷன் பிரீமியம் வந்து எப்படி அமைகிறது அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதில் நம்ம கேஷ் ப்ரைஸ் அப்படிங்கிறது உண்மை விலைன்னு தெரியும். ஆனால் இங்கே கேஷ் ப்ரைஸுங்கிறதும் உண்மை கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு ஆவரேஜ் நிஃப்டியோடது இருந்தாலும் உங்களுக்கு புரிதலுக்காக. அப்போ இதை வந்து ஸ்பாட் ப்ரைஸ்ன்னு நீங்கள் எடுத்துக்கணும். கேஷ் தான் ஸ்பாட் அண்டர்லைங் வேல்யூன்னு எடுத்துக்கணும். இதற்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள வித்தியாசம், டிஃப்ரென்ஸ். அப்போது ஸ்பாட் அபோவ் ஃபியூச்சர் இருந்தால் என்ன, ஸ்பாட் பிலோ ஃபியூச்சர் இருந்தால் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் இங்கே வந்து அதிகமாக இருக்குது. இதற்கு பெயர் அபோவ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அதிகமாக இருக்குட்டு. இதற்கு பெயர் வந்து ப்ரீமியம். இதுவே குறைந்து பிலோவில் இருந்ததுன்னா இதற்கு பெயர் வந்து டிஸ்கவுண்ட் அப்படின்னு அர்த்தம். இந்த ப்ரீமியத்தில் இருந்தால் கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். டிஸ்கவுண்ட்ல இருந்ததுன்னா புட் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ பேசிக் ப்ரைஸ் வந்து எதன் அடிப்படையில் அமையுதுன்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசத்தின் அடிப்படையில் அதோடைய பேசிக் ப்ரைஸ் அமைகிறது. இது ஒன்று. நான் அறிந்தது மட்டும் தான் சொல்கிறேன், நான் அறியாமல் பல விஷயங்கள் இருக்கலாம். நான் அறிந்த விஷயத்தை உங்களுக்காக நான் இதை கொடுக்குறேன். அதனால் வந்துட்டு இதனை உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடரலாம். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படின்னு இருக்குது. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நீங்கள் புரிந்து கொள்வதற்காக நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு ஒரு கடன் தேவையில்லை அப்படின்னா உங்களுக்கு யார் வந்து வட்டி விகிதம் கம்மியாக கொடுத்தாலும் நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க. அப்போ தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்களா? இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும், தேவை கட்டாய தேவை, அவசர தேவையாக இருக்குன்னா எத்தனை வட்டி வேணாலும் கொடுத்து வாங்கக்கூடிய தன்மைக்கு நீங்கள் போகலாம். அப்போ சாதாரணமாக என்ன பண்ணுவாங்கன்னா 1 ரூபா 1% அதற்கு கீழே இருக்கிறது ஒரு சுமூகமாக எல்லாராலும் தேர்ந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். 1% அபோவ் அப்படின்னா உங்கள் அவசர தேவை ஏற்பட்டால் 2%, 3%, 4%, 5%, எவ்வளோ வேணாலும் 10%, 20% வட்டிக்கும் கூட நீங்கள் வாங்கலாம். அது வந்து உங்கள் அவசர தேவைக்காக. அப்போது இந்த ஹெட்ஜ் எப்போ செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளுக்கு எதிர்பாராமல் விலை ஏற்றமோ அல்லது இறக்கமோ ஏற்படுங்கிற அபாயம் இருந்தால் மட்டும்தான் ஹெட்ஜை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஹெட்ஜை தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குது அப்படின்னா சந்தையில் ஏதோ ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட 80% வாய்ப்பே இல்லை அப்படின்னு அர்த்தம். 20% என்ன வேணாலும் நடைபெறலாம். அதுவே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும்போது 80% ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. அந்த செய்தி எதுவாக இருந்தாலும் நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அப்போ மூமெண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. 20% அதுவும் 20% அதுவும் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும் போதும் குறைவாக இருக்கும் போதும் அதனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு அட் மணிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று, அதற்காக நான் சொல்கிறேன். இப்போ 22,500 கால் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 7 தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுது, 115 ரூபா இருக்காங்களா? இதை வந்து ஏற்றமாக இறக்கமாக ஏற்பட வேண்டாம். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 30ன்னு இருந்ததுன்னா இதனுடைய விலை ஒரு 170 200 கூட இருக்கலாம். புரியுதுங்களா? இதே பாருங்க, இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 7 இருக்கிற 115 ரூபா இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பாருங்க 138 ரூபா இருக்காங்க, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 12. அப்போது இங்கே அட் the மணியில் என்னவா இருக்கும்னா கால் ஈக்குவல் டு புட்டு தான் இருக்கணும். அப்போது இந்த இடத்துல கால் ஆப்ஷன் விலையை விட புட் ஆப்ஷன் விலை அதிகமாக இருக்குது. எவ்வளோ? 22,493. அப்போ இந்த இடத்துல என்ன உங்களுக்கு தோன்றுகிறது என்றால் இது வந்து ஓடிஎம் கால், இவங்க வந்து ஐடிஎம் புட்டு. எவ்வளோ? 7 புள்ளி தான் இவங்க ஐடிஎம் புட்டு இங்கே. அப்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டினாலையும் ஒரு விலை வித்தியாசம் ஏற்படலாம். அப்போ முதல்ல நம்மளுக்கு என்ன தெரியணும், ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் என்ன, குறைந்தால் என்ன. இப்போ ஏதாச்சும் ஒரு நிறுவனத்தை நம்ம தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். அதே சம விலை இருக்கிற ஒரு நிறுவனத்தையும் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அதனை காமிக்க முற்படுகிறேன். இங்கே பாருங்க, டாடா கெமிக்கல் அப்படிங்கிற நிறுவனத்தை எடுத்திருக்கேன். இதோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 34 இருக்குது. 1310 காலுங்கிறது ஏடிஎம். இங்கே நீங்கள் வந்து ஏடிஎம் மட்டும்தான் பாருங்கள், 1300 கால் அப்படின்னு நீங்கள் பார்க்காதீங்க. ஏடிஎம் கால், ஏடிஎம் புட் அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், 34 இம்ப்ளைடு வாலிட்டி இருக்கும், 48 ரூபா இருக்கிறான். உங்களுக்கு இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி புட் வந்து 66 இருக்குது. இதை அப்படியே புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இதே விலை 1300 சம்திங் இருக்கிற விலையை நம்ம எடுக்கிறோம். இதில் பாருங்கள், 1380 கால் பார்த்தீங்களா, இம்ப்ளைடு வாலிட்டி 34 இருக்குது, 46 ரூபா இருக்கிறான். இவன் 43 ரூபா இருக்கான். அப்போ இம்ப்ளைடு வாலிட்டி 34க்கு 46 பார்த்துட்டுமா? இதே சம விலை இருக்கிற 1300 நியர் இருக்கிற 1280, இது பாருங்க 26 இம்ப்ளைடு வாலிட்டி, விலை பார்த்தீங்கன்னா 38 ரூபாய் இருக்கு. அப்போது இந்த இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமானால் ப்ரைஸ் ப்ரீமியம் அதிகமாகும், இம்ப்ளைடு வாலிட்டி குறைந்தால் ப்ரீமியம் குறையும் அப்படிங்கிறத இதன் மூலியம் நம்ம எடுத்துக்காட்டுடன் நீங்கள் பார்க்க இயலும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் இதனை பற்றி தெரிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். அப்போது ஒரு ப்ரீமியம் அப்படிங்கிறது, ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நமக்கு தெரிந்த அடிப்படை பல காரணிகள் இருக்கலாம். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் இதை நீங்கள் செக் பண்ணணும், இதை ஆய்வு பண்ணணும். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நிறுவனத்து மேலே ஏதாச்சும் நியூஸ் இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு செய்தி இருக்குது, ஏதோ ஒன்று வரலாம். கம்மியாக இருக்குன்னா அப்போது ஒரு பிரச்சனை எதுவும் இல்லை, நியூஸ் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ செய்திகள் இருக்குது அப்படின்னா மூமெண்ட் பெருசாக இருக்கலாம் அப்படிங்கிறது மறைமுகமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஏதாச்சும் நிறுவனம் நியூஸ் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருக்க வாய்ப்பாக இருக்கும். அப்போது உங்களுக்கு இதனை பற்றி நீங்கள் முதலில் அடிப்படையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஏறினாலே இந்த பிரீமியம் விலை ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணும்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் மற்றும் இம்ப்ளைடு வாலிட்டியை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து வரைபடத்தை நீங்கள் அறிவதற்கு முன், வரைபடத்தை ரீட் பண்ணுவதற்கு முன் இங்கே ஏற்படக்கூடிய பேசிக்கை நீங்கள் வந்துட்டு தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் நீங்கள் வரைபடத்தை பற்றி ஆய்வு செய்யுங்கள். அதற்கு முன்பு ஒரு பிரீமியம் எதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது, இது நான் அறிந்தது மட்டுமே, நான் அறியாமல் பல விஷயம் இருக்கலாம். நான் அறியாத விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.